Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம ஃபோன்லேயே எப்படி வீடியோ எடிட் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். ஸோ யூடியூப் வீடியோனாலும் சரி, யூடியூப் ஷார்ட்ஸ்னாலும் சரி, ஸோ இதுக்கு முன்னாடி உங்களுக்கு எடிட்டிங் பற்றி எதுவுமே தெரியாதனாலும் சரி, நான் சின்ன சின்ன விஷயங்கள் கூட பேசிக்லேருந்தே தான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஸோ ஒரு வீடியோவோட இன்னொரு வீடியோ எப்படி ஜாயின் பண்ணுறது, அந்த வீடியோக்கு எப்படி வாய்ஸ் ஓவர் கொடுக்கறது, அதுக்கு எப்படி பேக்ரவுண்ட் மியூசிக் கொடுக்கறது, ரெண்டு வீடியோக்கு நடுவில் ஒரு டிரான்சாக்ஷன் எப்படி கொடுக்கறது, அந்த மாதிரி எல்லாமே சிம்பிளாக நான் இதில் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மேபி உங்களுக்கு ஃபுல்லாக பார்க்க முடியல அப்படிங்கிற பட்சத்தில் இந்த வீடியோ சேவ் பண்ணி வச்சுட்டு உங்களுக்கு எப்போல்லாம் எடிட்டிங் பண்ணணுமோ அப்போ டவுட் வரப்போ இந்த வீடியோ போட்டு பார்த்துக்கோங்க. ஸோ நான் இன்றைக்கி இந்த வீடியோவில் vn editing app வச்சு தான் உங்களுக்கு சொல்லித்தர போகிறேன். ஸோ நான் இப்போ யூஸ் பண்ணி காமிச்சிருக்க எதுக்குமே நீங்கள் எந்த ஒரு அமௌண்ட்டுமே பே பண்ண தேவையில்லை. ஸோ ஃப்ரீயாக எப்படி மொபைலில் எடிட் பண்ணலாம் ஈஸியாக அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணால் பாருங்கள். அந்த இது மாதிரி மோர் வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோ எப்படி எடிட் பண்ணலான்னு பார்க்கலாம்.
நான் இன்றைக்கி உங்களுக்கு காட்ட போகிற ஆப் வந்துட்டு VN ஆப்பு. ஸோ அதை வந்துட்டு நம்ம ப்ளே ஸ்டோரில் ஃபஸ்ட்டு டவுன்லோட் பண்ணிக்கலாம். அதுக்கு ப்ளே ஸ்டோர் போய்க்குங்க. போயிட்டு இங்கே VN அப்படின்னு டைப் பண்ணாலே போதும். அங்கே vn editor அப்படின்னு வருது பார்த்தீங்களா, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இதுதான் இங்கே இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் vn editor app. நான் ஆல்ரெடி இன்ஸ்டால் பண்ணனால ஓப்பன் காமிக்குது. நீங்கள் இன்ஸ்டால் கொடுத்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஸோ ஓப்பன் பண்ண உடனே இந்த மாதிரி தான் இருக்கும். இது என்னோடய பழைய ப்ராஜெக்ட்லாம் இங்கே இருக்குது. ஸோ நான் நியூ ப்ராஜெக்ட்டுக்காக இந்த ப்ளஸ் ஐக்கான் கிளிக் பண்ணிக்க போகிறேன். ஸோ உங்களுக்கு இதுதான் ஃபஸ்ட் பேஜாக வரும். ஸோ அந்த நியூ ப்ராஜெக்டை கிளிக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி வந்துட்டு நான் உங்களுக்கு ஒரு வீடியோவாகவே க்ரியேட் பண்ணி காமிக்கிறேன். என்னோடய வீடியோலையே நீங்கள் எந்த வீடியோ வந்துட்டு எடிட் பண்ண போகிறீங்களோ அதுக்கான வீடியோங்கிறதுக்கு தான் இந்த வீடியோங்கிற ஆப்ஷனை. உங்களுக்கு ஃபோட்டோஸ் மட்டும் வச்சு நீங்கள் ஒரு எடிட் பண்ண போகிறீங்க. ஸோ எக்ஸாம்பிளுக்கு ஒரு இன்ஸ்டாகிராம் அதுக்கு அப்படின்னா இந்த ஃபோட்டோஸை கிளிக் பண்ணிங்கன்னா வெறும் ஃபோட்டோஸ் மட்டும், உங்கள்கிட்ட இருக்க ஃபோட்டோஸ் மட்டும் வரும். இல்லை ஆல் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வீடியோ ஃபோட்டோ ரெண்டுமே சேர்த்து வரும். இப்போது நீங்கள் ஷார்ட்ஸ் வீடியோக்கு வந்துட்டு இந்த மாதிரி 9:16 தான் கொடுப்பீங்க. இதே வந்துட்டு நீங்கள் பெரிய லாங் வீடியோ அப்லோட் பண்ண போகிறீங்கன்னா இந்த மாதிரி 16:9 கொடுப்பீங்க. ஸோ அதுவுமே இதில் டைரெக்டாக காமிச்சிரும். ஸோ பாருங்கள், இப்போ நான் எனக்கு தேவையான வீடியோஸை செலக்ட் பண்ணிக்கிறேன். செலக்ட் பண்ணுறப்பவே பார்த்தீங்கன்னா இங்கே 1, 2 அதாவது ஆர்டர் வைஸ் வந்துடும். நீங்கள் எதை செலக்ட் பண்ணுறீங்களோ அது வரிசையாகவே வந்துடும். இப்போ நான் எக்ஸாம்பிளுக்கு 3, 4ன்னு செலக்ட் பண்ணிக்கிறேன். இப்போ இதில் ஏதாவது ஒன்று வேணாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா திரும்பி அது மேலேயே ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அது வந்துட்டு போயிடும். இது மாதிரி உங்களுக்கு வேணுங்கிற வீடியோஸ் அப்புறம் ஃபோட்டோஸ் இது எது வேணாலும் நீங்கள் செலக்ட் பண்ணிவிட்டு நீங்கள் ஜஸ்ட்டு நெக்ஸ்ட்டு கொடுத்துக்கோங்க. நீங்கள் ஜஸ்ட்டு நெக்ஸ்ட்டுன்னு கொடுத்துருங்க. ஸோ அது உள்ளே போயிடுச்சு. இப்போ நம்ம ஆர்டரு கொடுத்தோம் இல்லையோ அந்த மாதிரியே இது வந்துருச்சு பாருங்கள் வரிசையாக. ஸோ ஃபோட்டோஸ் வீடியோஸ் வந்துடுச்சு. இப்போ இதில் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த மேலே இருக்க பட்டன் வந்துட்டு நீங்கள் வெளியே போகிறதுக்கு. ஸோ இது வந்துட்டு டெம்ப்ளைட் ஏற்கனவே அவங்க செஞ்சு வச்சுருக்கிறது. ஸோ நீங்கள் ஏதாவது இப்போ டவுட் இருக்குனாலும் இதில் பார்த்துக்கலாம். இது ஸ்பீட் பற்றினது, இது பார்த்திங்கன்னா டிரான்ஸ்லேஷன் பற்றினது. ஸோ இதில் நீங்கள் கூட பார்த்து இதை க்ரியேட் பண்ணிக்கலாம்.
அடுத்து இது வந்துட்டு சைஸஸ். நீங்கள் எந்த இதில் எடுத்தீங்களோ, எந்த ஆங்கிள் எந்த ரேஷியோவில் எடுத்தீங்களோ அது வந்துட்டு இங்கே இருக்குது. ஸோ ஒரிஜினல்னு சொல்லிட்டு வருது. இப்போ நீங்கள் சப்போஸ் youtube shorts எடுக்கிறீங்கன்னா இந்த 9:16 கொடுக்கணும். இதே நீங்கள் இன்ஸ்டாகிராம் போஸ்ட்டுக்கு க்ரியேட் பண்ணுறீங்கன்னா இந்த 1:1 கொடுக்கணும். ஸோ உங்களுக்கு ஆங்கிள் மாறுது தெரியுதா? இதே நீங்கள் லாங் வீடியோ யூடியூப்பில் லாங் வீடியோ போடுறீங்களே அதுக்கு வந்துட்டு 16:9. ஸோ நீங்கள் இந்த மாதிரி கொடுக்கலாம். நீங்கள் இதை வந்துட்டு ஒரு கிளிக் பண்ணிவிட்டு இதை அப்படி அட்ஜஸ்ட் பண்ணிங்கனாலும் உங்களோட ஃப்ரேம் உங்களுக்கு எங்கே வேணுமோ அங்கே அட்ஜஸ்ட் ஆகிக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது 4:5ங்கிறது இதுக்கு இன்ஸ்டாகிராமில் ரீல்ஸ் போடுறதுக்கு. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு எல்லா ஆப்ஷனுமே இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா ஆப்பிள் ஃபோனுக்கும் இருக்குது. அண்ட் ரவுண்டு, இந்த ரவுண்டு எதுக்குன்னா ஜஸ்ட் இந்த மாதிரி ஏதாவது ஆங்கிள் வச்சு செட் பண்ணணும், ரவுண்டாக வேணும் அப்படிங்கிற பட்சத்தில் பாருங்கள் வீடியோவே அந்த ரவுண்டுக்குள்ளே மட்டும்தான் வந்துட்டு உங்களுக்கு ஓடிட்டுருக்கோம். ஸோ இதுதான். இப்போ நான் வந்துட்டு யூடியூபுக்கு ஷார்ட்ஸுக்கு அப்லோட் பண்ணுறேன்னு வச்சுக்கோங்களேன். நான் அதுக்காக சும்மா இதை செலக்ட் பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இப்போ ப்ராஜெக்ட் நிறைய நம்ம பண்ணியிருப்போம். ஸோ அதுக்கு நேம் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக இங்கே வந்துட்டு இருக்குது. ஸோ நான் இதுக்கு வந்துட்டு மேக்கப் அப்படின்னு மட்டும் கொடுத்துக்கிறேன். தென் கொடுத்துருங்க. ஸோ இந்த ப்ராஜெக்ட் மேக்கப்னு சேவ் ஆகிடும். நெக்ஸ்ட்டு இந்த டாட்டுக்கு பக்கத்தில் இருக்கிறது சேவ். சேவ்னா சேவ் ஆகிடும். நீங்கள் வெளியே வந்துடலாம். நீங்கள் ஒரு ப்ராஜெக்டை வந்துட்டு ஒரே நாள் எடிட் பண்ணணும் அப்படிங்கிறது முடியாது. ஸோ நீங்கள் அப்பப்போ சேவ் பண்ணிவிட்டு திரும்பி உள்ளே போய் நீங்கள் வந்துட்டு ஒர்க் பண்ணிக்கலாம். அடுத்து இது வந்துட்டு மொத்தத்துக்கே டவுன்லோட் பண்ணுறது. ஸோ நீங்கள் இந்த வீடியோ முடிச்சிட்டிங்க அப்படிங்கிற பட்சத்தில் டவுன்லோட் பண்ணுறதுக்கு. ஸோ நம்ம இன்னும் வீடியோ முடிக்கல. ஸோ நம்ம வெளியே வந்துடலாம். ஸோ மேலே இருக்க பட்டன்ஸ் எல்லாமே பார்த்தாச்சு. இப்போ கீழே வந்துடுங்க. கீழே வந்துட்டு பார்த்தீங்கன்னா இப்போ எடிட் பண்ணுறதுக்கு இங்கே நிறைய கொடுத்துருக்காங்க பாருங்கள். இது எல்லாமே நம்ம எடிட்டிங்க்கு யூஸ் பண்ணக்கூடியது தான். பாருங்கள், ஃபஸ்ட் ஆப்ஷனே ஃபில்டர். ஃபில்டருங்கிறது எல்லாருக்குமே தெரியும். இந்த கலர் ஆப்ஷன் கொடுக்குறது தான். ஸோ இப்போ பாருங்கள், இந்த பிளாக் அண்ட் ஒயிட் கொடுத்தேன், பிளாக் அண்ட் ஒயிட் ஆயிடுச்சு. இதே மாதிரி ஒவ்வொரு கலர் இருக்குது. அந்த கலர் கொடுக்குறப்ப வந்துடும். இதில் அமௌண்ட் கட்டியும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். இந்த ப்ரோ சிம்பிள் போட்டிருக்கு பார்த்தீங்களா, இந்த மாதிரி போட்டிருக்கு பார்த்தீங்களா, இந்த சிம்பிள் போட்டிருக்கிறது வந்துட்டு நீங்கள் அமௌண்ட் யூஸ் பண்ணால் தான் இது பண்ண முடியும். பட் இந்த சிம்பிள் இல்லாமே நமக்கு நிறைய ஃபில்டர்ஸ் கிடைக்கும். ஸோ இந்த ஃபில்டர் வந்து இந்த பேஜுக்கு மட்டும் வேணும்னா நீங்கள் டிக் மார்க் கொடுத்துக்கோங்க. இல்லை இந்த ஃபில்டர் வந்துட்டு உங்களுக்கு எல்லா பேஜுக்குமே வேணுமா அப்ளை டு ஆல் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா பேஜுக்குமே இந்த ஃபில்டர் வந்துட்டு அப்ளை ஆகிடும். ஸோ இதுதான் ஃபில்டர். அடுத்து ட்ரிம் வந்துட்டு எப்படின்னா உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணும், இந்த இது வந்துட்டு எந்த அளவுக்கு வேணும் அப்படிங்கிறத ட்ரிம் பண்ணிக்கலாம். நீங்கள் இதை சைஸ் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இல்லை நீங்கள் உங்களுக்கு செகண்ட் வைஸ் வேணும் அப்படின்னா இந்த மாதிரி 0. செகண்ட் தான் வேணும் எனக்கு, இல்லாட்டி 2.5 செகண்ட்ஸ் வேணும் அப்படின்னா அந்த டைமிங் படியும் நீங்கள் வந்துட்டு அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்துட்டு பார்த்தீங்கன்னா எஃப்எக்ஸ்ன்னு இருக்கிறதும் இதுவும் ஒரு டிரான்சாக்ஷன் மாதிரி தான். இப்போ எஃப்எக்ஸ் கிளிக் பண்ணியாச்சு. இப்போ இதில் நிறைய டிரான்சாக்ஷன் இருக்குது பாருங்கள். அதாவது இந்த என்ட்ரு ஆகுறப்போ ஒரு வீடியோ எந்த மாதிரி வரணும் அப்படிங்கிறதுக்கு, இல்லை இடையில இந்த இதை வந்துட்டு நீங்கள் இப்படி ட்ராக் பண்ணிங்கன்னா இந்த வீடியோ ஃபுல்லாக கூட நீங்கள் வச்சுக்கலாம். இப்போ நான் ப்ளே பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள்.
பார்த்திங்கன்னா அந்த ஷேக்கி இந்த யூடியூபோட ஷார்ட்ஸ் வீடியோக்கெலாம் இது ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ இந்த மாதிரி தான் இதை நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். சென்டரில் மட்டும் வச்சுக்கலாம், இல்லாட்டி லாஸ்ட்டில் மட்டும் வச்சுக்கலாம். இந்த மாதிரி எல்லாமே இருக்குது. இது எதுவுமே வந்துட்டு நமக்கு அமௌண்ட் இல்லாமல் வர்றது தான். நெக்ஸ்ட்டு வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஸ்ப்ளிட்டுங்கிறது உங்களுக்கு எந்த இடத்துல கட்டிங் வேணுமோ அதை ஸ்ப்ளிட்டு. இப்போது நீங்கள் இதை தெரியாமல் இப்படி ஒரு கட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அண்டு கொடுத்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி என்னெல்லாம் பண்ணீங்களோ அது அப்படியே கிளியர் ஆகிடும். ஸோ அவ்வளோதான் ஸ்ப்ளிட்டு, இவ்வளோ தான். நீங்கள் எங்கே ஒரு எங்கே நிப்பாட்டி ஸ்ப்ளிட்டு கொடுக்குறீங்களோ அங்கே கரெக்டாக உங்களுக்கு கட் ஆகிடும். நெக்ஸ்ட்டு இப்போ வந்துட்டு கட்டான இந்த இதுக்கும் நடுவில் இது வேண்டாம் அப்படின்னா எங்கே வேண்டாமோ அதை செலக்ட் பண்ணிட்டு டெலிட் கொடுத்தீங்கன்னா அது மட்டும் டெலிட் ஆகிடும். நெக்ஸ்ட் ஆப்ஷன் வந்துட்டு ஸ்பீடு. ஸ்பீட் வந்துட்டு இதில் ரெண்டு ஆப்ஷன் இருக்குது. ஆக்சுவலாக நல்ல ஆப்ஷன் இது. ரெகுலர் வந்துட்டு என்னென்னு பார்த்தீங்கன்னா உங்கள் ஸ்பீடை வந்துட்டு ரெகுலர் ஆக்குறதுக்கு பாருங்கள், என் கையில் ஸ்பீட் தெரியும். இப்போ 1.75லேருந்து இங்கே 8x வரை இருக்குது. ஸோ இது இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு. இதே டிக்ரீஸ் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா இது ஸ்லோவாக்குறதுக்கு. ஸோ நம்ம எந்த அளவுக்கு ஸ்லோ வேணுமோ அந்தளவுக்கு ஸ்லோ வச்சுக்கலாம். இதே இதில் வந்துட்டு கர்வுங்கிற ஆப்ஷன் என்னென்னா உங்களுக்கு இந்த ஒரு கிளிப்பில் இங்கே மட்டும் உங்களுக்கு ஸ்லோ வேணும், இங்கே மட்டும் ஹை வேணும், இங்கே எனக்கு ஈக்குவலாக இருந்தால் போதும், அந்த மாதிரி நீங்கள் எங்கே எது வேணுமோ அந்த மாதிரி வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், இது ஸ்லோவாக இருக்கும், இது டக்குன்னு ஸ்பீடாகும், அண்ட் நெக்ஸ்ட் ஸ்லோவாகும். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு எங்கே ஸ்பீட் வேணுமோ அங்கே ஸ்பீட் வச்சுக்கலாம், எங்கே வந்துட்டு லோவாக வேணுமோ அங்கே வந்துட்டு ஸ்பீட் கம்மியாக வச்சுக்கலாம். ஸோ இதுவும் ஒரு ஆப்ஷன் தான். ஸோ ஸ்பீடில் நமக்கு ரெண்டு இருக்குது. அடுத்து வால்யூம். உங்களுக்கு வந்துட்டு மைக் போட்டு ரெக்கார்ட் பண்ண போகிறீங்க, உங்களுக்கு பின்னாடி இருக்கிற வால்யூம் வேண்டாம், நாய்ஸாக இருக்குது வேண்டாம் அப்படின்னு, ஒரிஜினல் வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த இதை ஃபுல்லாக குறைச்சிருங்க. இல்லை நீங்கள் ஒரிஜினல் வாய்ஸ் தான் போட போகிறீங்க, பட் வாய்ஸ் ரொம்ப கம்மியாக சவுண்டு கேட்குது அப்படின்னா நீங்கள் இதில் எக்ஸ்ட்ரா கூட உங்கள் வால்யூமை இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். ஸோ நான் இப்போ வால்யூம் ஃபுல்லாக குறைச்சிட்டேன், because உங்களுக்கு மைக் வச்சு எப்படி ரெக்கார்ட் பண்ணுறதுன்னு நான் காமிக்கிறேன். நெக்ஸ்ட் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஃபேட் அப்படின்னு இருக்குது பார்த்தீங்களா. ஃபேடுனா ஒன்றும் இல்லை, உங்களோட சவுண்டு வந்துட்டு கம்மியாக வரும். ஸ்டார்டிங்கில் கம்மியாக வரணும்னா ஃபேடுன்னு கொடுக்கணும், இல்லை லாஸ்ட்டில் கம்மியாக வரணும்னா ஃபேட் அவுட் கொடுக்கணும், அவ்வளோதான். நெக்ஸ்ட்டு கிராப். கிராப்புன்றது இதே மாதிரி தான். உங்களுக்கு நம்ம ஃப்ரேம் செட் பண்ணோம் இல்லையா, அந்த ஃப்ரேம் சைஸ் வந்துடும். உங்களுக்கு எந்த அளவுக்கு கிராப் வேணுமோ. இப்போ ஃப்ரீயில் கொடுத்தீங்கன்னா நீங்கள் எவ்வளோ வேணாலும் கிராப் பண்ணலாம். இப்போ 9:16 கொடுத்தீங்கன்னா நீங்கள் கிராப் பண்ணுறப்பயே அந்த இது வந்துட்டு 9:16லேயே தான் கிராப் ஆகும். ஸோ ரொம்ப லாங்காக எடுத்திருப்போம். ஸோ அதை ஷார்ட் பண்ணணும் அப்படின்னு நினைப்போம். ஸோ அந்த மாதிரி இருக்கிறப்ப இந்த ஆங்கிள் யூஸ் பண்ணி நீங்கள் ஷார்ட் அவுட் பண்ணிக்கலாம். ஸோ அவ்வளோதான். அடுத்தது பார்த்தீங்கன்னா ரொட்டேட். ரொட்டேட்டுங்கிறது மேபி நீங்கள் திருப்பி எடுத்திருந்தீங்க அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் ரொட்டேட் பண்ணுறப்ப இந்த ரொட்டேட் ஆப்ஷனை கிளிக் பண்ணுறப்ப ஒவ்வொரு பக்கமும் ரொட்டேட்டே ஆகிட்டே வரும். அடுத்து மிரர் அப்படின்னா அப்படியே ஆப்போசிட்டில் திரும்பிடும். நீங்கள் எந்த ஆங்கிளில் இருக்கீங்களோ அந்த ஆங்கிளுக்கு அப்படியே ஆப்போசிட்டாக திரும்பிடும். ஸோ உங்களுக்கு தெரியுதா, நம்ம மிரர் யூஸ் பண்ணுறப்ப ஆப்போசிட்டாக திரும்பிடும். ஃப்ளிப்புங்கிறது அப்படி தான், ஹரிசாண்டல் வெர்டிக்கல் அந்த ஆங்கிளில் திரும்பும்.
ஸோ இந்த சின்ன சின்ன எடிட் கூட சில பேர் வந்துட்டு யோசிச்சுட்டே இருப்பீங்க எப்படி மாற்றுறதுன்னு. இந்த VN ஆப்பில் வந்துட்டு உங்களுக்கு ஃபுல்லாகவே அமௌண்ட் இல்லாமல் இந்த இதெல்லாம் ஈஸியாகவே மாற்றிக்கலாம். ஃபில் அப்படிங்கிறது இப்போ நீங்கள் வந்துட்டு இப்போது இந்த ஆங்கிளை வந்துட்டு நீங்கள் கம்மி, இப்போ ஒரிஜினலில் வச்சுருக்கீங்க, இப்போ குறைக்கிறீங்க, இதை ஃபில் கொடுத்தீங்கன்னா அது ஃபில் ஆகிடும். அதாவது உங்களுக்கு ஸ்க்ரீனில் ஃபுல்லாக இருக்கா அப்படிங்கிறது தெரியலங்கிற பட்சத்தில் நீங்கள் வந்துட்டு ஃபில் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா அந்த ஸ்க்ரீனுக்கு ஏற்ற மாதிரி அது ஃபிட் ஆகிடும். அடுத்து பேக்ரவுண்ட் வந்துட்டு இப்போ நீங்கள் மேபி இதை வந்துட்டு ஸ்க்ரீன் வந்துட்டு இவ்வளோ தான் இருக்குது உங்களுக்கு அப்படிங்கிற பட்சத்தில் பேக்ரவுண்ட் பிளாக்காக இருக்குது. உங்களுக்கு பேக்ரவுண்ட் பிளாக்காக வேண்டாம் அப்படிங்கிற பட்சத்தில் பேக்ரவுண்ட் பிஜிங்கிறத கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் இங்கே கலர்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, கலர்ஸ் வேணும்னா கலர்ஸ் வச்சுக்கலாம். கலர்ஸில் இங்கே பாருங்கள் இந்த மாதிரி இருக்குது. ஸோ ரேடியன்ட் கலர்ஸு. இல்லை உங்களுக்கு ஒரு ஃபோட்டோவே பின்னாடி வைக்கணும் அப்படிங்கிற பட்சத்தில் இமேஜை செலக்ட் பண்ணிக்கலாம். இப்போ இமேஜ் வந்துட்டு வந்துருச்சு. ஸோ இமேஜ் வந்துட்டு அசிங்கமாக தெரியுது எனக்கு வந்துட்டு அது லைட்டாக பிளர்ராக இருக்கணும் அப்படிங்கிற ஆப்ஷனும் இருக்குது. நீங்கள் இந்த இமேஜ் தான் பின்னாடி வரணும்னு இல்லை. இப்போ நீங்கள் ப்ளஸ் பண்ணிவிட்டு நீங்கள் ஃபோட்டோஸில் போய் எந்த இமேஜ் வேணாலும் வச்சுக்கலாம். இப்போ இந்த மாதிரி இந்த இமேஜ் வைக்கிறேன்னா பின்னாடி அந்த இமேஜ் வந்துடும். இப்போ இந்த இமேஜ் வந்துட்டு பிளர் ஆகணும் அப்படின்னா, அதாவது லைட்டாக மங்கலாக தெரியணும் அப்படிங்கிறதுக்கு இதை இன்க்ரீஸ் பண்ணிகிட்டே போனீங்கன்னா உங்களுக்கு பிளர் ஆகும். ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ லைட்டாக நான் பிளர் வச்சுக்கிறேன். இப்போ இந்த மாதிரி இருக்கப்போ வேண்டாம் ஃபில் அப்படின்னு கொடுத்துடணும் அப்படின்னீங்கன்னா அப்படியே ஃபில் ஆகிடும். ஸோ இதுதான் இதோட ஆப்ஷனு. ஸோ பேக்ரவுண்ட் பார்த்தாச்சு. பார்டர். ஸோ பார்டர் வந்துட்டு உங்களுக்கு என்ன கலரில் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. நம்ம இப்போ ஃபிட் ஸ்க்ரீனில் வச்சுருக்கனால நமக்கு பார்டர் தெரியல. நம்ம இதே பாருங்கள், இப்போ ஃபிட்டை எடுத்து விட்டுறேன் நான். இப்போ பாருங்கள் பார்டர் வந்துருச்சு. இப்போ பார்டர் மாற்றி காமிக்கிறேன் பாருங்கள். ஸோ நீங்கள் இந்த மாதிரி கம்மியாக வைக்கிறப்ப பார்டர் கூட யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு அதுலேயுமே என்ன கலர் வேணுமோ அந்த கலர் நீங்கள் சூஸ் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். அடுத்து பிளர், இதே ஆப்ஷனும் அதே மாதிரி தான். உங்களோடது வந்துட்டு எந்த அளவுக்கு பிளர்ராக வேணும். சில பேர் வந்துட்டு என்னோடய ஃபேஸ் வந்துட்டு காமிக்காதீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதுக்கு நீங்கள் லைட்டாக பிளர் பண்ணிக்கலாம். அதாவது மொத்தத்துக்கு இது வந்துட்டு ஃபோட்டோ ஃபுல்லாகவே நீங்கள் செலக்ட் பண்ணியிருக்க ஃபோட்டோ ஆர் வீடியோ ஃபுல்லாகவே பிளர் ஆகுறதுக்கு இந்த பிளர் ஆப்ஷனு. இதே வந்துட்டு நம்ம மேபி இந்த யூடியூப்பில் போடுறப்போ நம்மளோட ஃபோன் நம்பர் மட்டும் ஹைட் ஆகணும், இல்லாட்டி நம்ம பக்கத்தில் இருக்கவங்க ஃபேஸ் மட்டும் ஹைட் ஆகணும்னு இருப்போம். ஸோ அதுக்கு தான் வந்துட்டு இந்த மொசைக் அப்படிங்கிறது. ஸோ மொசைக்குன்றது என்னென்னா இந்த மாதிரி பார்த்தீங்களா அந்த ஒரு இடம். ஸோ இந்த இடத்த நீங்கள் வந்துட்டு கம்மியும் பண்ணிக்கலாம் கூடவும் பண்ணிக்கலாம். ஸோ ஓரளவுக்கு உங்களுக்கு ஃபேஸ் மறைஞ்சால் போதும் அப்படிங்கிறப்ப நீங்கள் இந்த அளவு வச்சுக்கலாம். ஸோ இந்த அளவு இருக்குது பார்த்தீங்களா, இதை செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போது அதே இது ரெக்டாங்கிளில் வேணுமா, ட்ரையாங்கிளில் வேணுமா, ஓவலில் வேணுமா, அந்த மாதிரி எல்லாமே இருக்குது. ஸோ இந்த மாதிரி செலக்ட் பண்ணிக்கிறோம். இதில் பாருங்கள், இதுலேயுமே ஆப்ஷன் நிறைய இருக்குது. இதை ஒரு இடத்துல தான் நீங்கள் அப்ளை பண்ணணும்ல. இப்போ பாருங்கள், இதை தூக்கி உங்களுக்கு எந்த இடம் மறையணுமோ அந்த இடத்துல வச்சுக்கலாம். இப்போ இந்த காலண்டர் மட்டும் எனக்கு மறையணும், அதில் இருக்க டேட் தெரியக்கூடாது அப்படின்னு நினச்சேன்னா இந்த மொசைக்கை வந்துட்டு சின்னது பண்ணிவிட்டு நீங்கள் அப்படியே தூக்கிட்டு போயிட்டு இந்த காலண்டரை மறைச்சிடலாம். அவ்வளோதான். இல்லை என்னோடய ஃபேஸ் வந்துட்டு தெரியக்கூடாதுன்னு நினச்சிங்கன்னா இப்படியே தூக்கிட்டு வந்து ஃபேஸ் மேலே வச்சிடலாம். ஸோ இது இப்போ நீங்கள் வீடியோ ப்ளே பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். அந்த இது இருக்கிற வரையும் உங்களுக்கு தெரியாது. இப்போது இந்த இது எந்த அளவுக்கு உங்கள் ஃபேஸ் அந்த மாதிரி வருதோ அந்த அளவுக்கு நீங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணி போட்டுக்கலாம். ஸோ பார்த்தீங்கன்னா அந்த இடத்த மட்டும் நீங்கள் இப்படி வச்சுட்டிங்கன்னா ஹைட் ஆகிட்டே இருக்கும். ஸோ பார்த்தீங்களா, ஹைட் ஆகிட்டே இருக்கும். இவ்வளோ தான். உங்களுக்கு வேணான்னா அதை ஜஸ்ட்டு டெலிட் பண்ணிக்கலாம். ஸோ இது எல்லாமே பார்த்தாச்சு. நெக்ஸ்ட்டு உங்களோட ஆடியோ வந்துட்டு உங்களுக்கு வேணும், தனியாக வேணும். இப்போ இந்த வீடியோவில் இருக்குது, இதோட ஆடியோ வந்துட்டு எனக்கு தனியாக வேணும்னா எக்ஸ்ட்ராக்ட் ஆடியோ இதை கொடுத்தீங்கன்னா உங்கள் ஆடியோ தனியாக வந்துடும். ஸோ இதை வந்துட்டு நீங்கள் வேறு எதுக்காவது ஒரு ஆடியோவாக யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம வந்துட்டு ஒரு வீடியோ வந்துட்டு வெளியே எடுப்போம், பட் ஆடியோ வந்துட்டு வேறு வீடியோவில் எடுத்து வச்சுருப்போம். ஸோ அதை கூட நீங்கள் மெர்ஜ் பண்ணிக்கலாம். இல்லை இந்த ஆடியோ வேணும்னா நீங்கள் டெலீட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு ரிவர்ஸ், நம்ம நிறைய எடிட் பண்ணுறப்போ வந்துட்டு இந்த ரிவர்ஸ் ஆப்ஷன் வந்துட்டு தேவைப்படும். இப்போ பாருங்கள், இப்போ இந்த குட்டி வீடியோ இருக்குது. இப்போ பாருங்கள், நான் இப்படி தட்டுற வீடியோ குட்டியாக இருக்குது. இப்போ இதை நான் ரிவர்ஸ் பண்ணுறேன். ஸோ ரிவர்ஸ்ன்னு கொடுக்குறப்ப ப்ராசஸ் ஆகி வந்துடும். இப்போ பாருங்கள், வீடியோ அப்படியே ரிவர்ஸில் வரும். ஸோ நீங்கள் எந்த அளவுக்கு ரிவர்ஸ் கொடுத்துருக்கீங்களோ அந்த அளவுக்கு ரிவர்ஸில் வந்துடும். இப்போ உங்களுக்கு சப்போஸ் இந்த வீடியோ வந்துட்டு இன்னொரு டைம் வேணும் அப்படிங்கிறதுனா இந்த வீடியோ போய் நீங்கள் வெளியே எடுத்துகிட்டு வரணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. இங்கே நான் டூப்ளிகேட்டுன்னு ஆப்ஷன் இருக்குது பார்த்தீங்களா, அந்த டூப்ளிகேட் கொடுத்தீங்கன்னா இதே வீடியோ இங்கே பக்கத்தில் வந்துடும். ஸோ இதை ஒரு டூப்ளிகேட் கொடுத்தீங்கன்னா இங்கே வந்துடும். ஸோ நீங்கள் வெளியே போய் ஒரே வீடியோ வந்துட்டு உங்களுக்கு திரும்பி திரும்பி வேணும் ஒரு சமயம் அப்படிங்கிறப்போ நீங்கள் இதை ஜஸ்ட்டு கிளிக் பண்ணி டூப்ளிகேட் ஆப்ஷன் கொடுத்தீங்கன்னா போதும், உங்களுக்கு இதே வீடியோ வந்துட்டு ஜஸ்ட் அதே சைஸில் டூப்ளிகேட் ஆகிடும். இப்போது இங்கே ஃபுல்லாகவே நம்ம பார்த்தாச்சு. கீழே இருக்க ஆப்ஷன் மேக்ஸிமம் ஆப்ஷன் உங்களுக்கு பேசிக் ஆப்ஷன் எல்லாமே பார்த்தாச்சு. நெக்ஸ்ட்டு வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த ஆப்ஷன்ஸ் தான் உங்களுக்கு ரொம்ப important. Music, text, image. So இதை பார்க்கலாம். இப்போ மியூசிக்கில் வந்துட்டு உங்களுக்கு 3 சாய்ஸஸ் இருக்குது. மியூசிக்குன்றது டைரெக்டாக நீங்கள் YT ஸ்டுடியோவில் போய் மியூசிக் எடுத்துகிட்டு வரணும். ஸோ இந்த மியூசிக் லைப்ரரியில் உங்களுக்கு இருக்கும். ஜஸ்ட்டு நீங்கள் வந்துட்டு இதை கிளிக் பண்ணிவிட்டு யூஸ் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா ஓகே கொடுத்துட்டிங்கன்னா அது டேரெக்டாக வந்துடும். இதையுமே நீங்கள் எங்கேருந்து மியூசிக் வரணும் அப்படிங்கிறத அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இல்லை எனக்கு இதளவு போதும் அப்படின்னா இதை ஸ்ப்ளிட் பண்ணி இந்த பக்கத்தில் இருக்கிறத கட் பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன்.
ஸோ மியூசிக் வந்துட்டு இதுக்கு அப்ளைட் ஆகிடுச்சு. இப்போ நான் உங்களுக்கு நாய்ஸாக இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக சவுண்டு கம்மி பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இப்போ பாருங்கள், மியூசிக் வந்துட்டு அப்ளை ஆகிடுச்சு. நெக்ஸ்ட்டு மியூசிக்கில் நெக்ஸ்ட்டு எஃபெக்ட் இருக்குது பார்த்தீங்களா? இது எஃபெக்ட்டுங்கிறது வந்துட்டு இந்த VN ஆப்பில் கொடுத்துருக்க எஃபெக்ட் இது. ஸோ இந்த ஸ்மைல் பண்ணுறது, ஃபன்னியாக வர்றது அந்த மாதிரி. ஸோ நான் வந்துட்டு இது மேக்ஸிமம் யூஸ் பண்ண மாட்டேன். Because இதுக்குமே நாளைக்கு நமக்கு வந்துட்டு காப்பிரைட் ஸ்ட்ரைக் வர கிளைம் வர வாய்ப்பு இருக்குது. ஸோ நான் இதில் இருக்க எஃபெக்ட்ஸ் யூஸ் பண்ண மாட்டேன். நான் வந்துட்டு ஒன்லி YT studio, YT மியூசிக்கில் இருக்கு இல்லையா, அந்த மியூசிக் மட்டும்தான் யூஸ் பண்ணுவேன். நம்ம அதை டவுன்லோட் பண்ணி வச்சுட்டு இப்போ நான் செலக்ட் பண்ணேன் பார்த்தீங்களா அந்த மியூசிக் ஆப்பில், அந்த லைப்ரரியில் வந்துட்டு டவுன்லோட் ஆகிடும். ஸோ நீங்கள் ஈஸியாக யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ என்னை பொறுத்தளவு மேக்ஸிமம் நீங்கள் இந்த யூடியூப் லைப்ரரியில் இருக்கிற மியூசிக்கே யூஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு இதில் தேர்டாக இருக்கிற ஆப்ஷன் தான் ரெக்கார்ட் ஆப்ஷன். ஸோ ரெக்கார்டுங்கிறது என்ன, நீங்கள் எக்ஸ்டர்னல் மைக் போட்டு, நான் ஆல்ரெடி நம்ம வீடியோவில் காமிச்சிருக்கேன் இல்லையா, அந்த எக்ஸ்டர்னல் மைக் ஏதாவது யூஸ் பண்ணி ரெக்கார்ட் பண்ணுறப்போ இந்த இதுதான் நீங்கள் ரெக்கார்ட் பண்ணுற ஆப்ஷன் மாதிரி வரும். ஸோ நீங்கள் இதை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு 3 2 1 அப்படின்னு சொல்லி இதை ஸ்டாப் பண்ணிட்டு டிக் மார்க் கொடுத்தீங்கன்னா அது சேவ் ஆகிடும். ஸோ உங்களுக்கு எங்கனக்குள்ளே வந்துட்டு ரெக்கார்டு வேணுமோ அங்கனக்குள்ளே ரெக்கார்டு வச்சுக்கலாம், எங்கனக்குள்ளே மியூசிக் வேணுமோ அந்த இடத்துல மியூசிக் வச்சுக்கலாம். மேபி நீங்கள் உங்கள்கிட்ட மைக் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறதுல நான் வந்துட்டு ஸ்டார்டிங்கில் ஹெட்செட் இருக்குது பார்த்தீங்களா, அது போட்டு தான் ரெக்கார்ட் பண்ணேன். ஸோ நீங்களுமே மைக் வாங்கலை, இல்லை எனக்கு கொஞ்சம் டைம் ஆகும் அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் ஒரு பீஸ்ஃபுல்லான ஒரு இடத்துல உட்காந்துட்டு ஃபேன் எல்லாத்தையும் ஆஃப் பண்ணிவிட்டு நீங்கள் ஹெட்செட் போட்டு ரெக்கார்ட் பண்ணாலே ரெக்கார்டிங் நல்லா தான் இருக்கும். ஸோ மியூசிக் ஆப்ஷனில் இருந்த மூணையுமே நம்ம பார்த்தாச்சு. Next text. So டெக்ஸ்ட்லேயுமே நிறைய இருக்குது. நம்ம டெக்ஸ்ட் செலக்ட் பண்ணிக்கிறோம். இதில் பார்த்தீங்கன்னா நம்மளாக மேனுவலாக இப்போது இந்த இதெல்லாம் இந்த ஃபஸ்ட்டு 3 இருக்குது பார்த்தீங்களா, இதெல்லாம் மேனுவலாக நம்மளாக டெக்ஸ்ட் பண்ணுறது. இதே கீழே பார்த்தீங்கன்னா இவங்க வந்துட்டு இந்த மாதிரி டிசைனர் டெக்ஸ்ட்லாம் கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி வர்றது இதெல்லாம் வந்துட்டு நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். இது எல்லாமே வந்துட்டு நமக்கு ஃப்ரீயாக தான் இருக்குது. ஸோ நான் வந்துட்டு இப்போ ஜஸ்ட்டு உங்களுக்கு வச்சு காமிக்கிறேன். இப்போ இதுதான் நான் செலக்ட் பண்ணியிருக்கேன். இங்கே நான் வந்துட்டு இப்போ ஜஸ்ட்டு நான் எடிட் கொடுத்து நான் மேக்கப் அப்படின்னு டைப் பண்ணுறேன். இப்போ டைப் பண்ணியாச்சு. இதில் வந்துட்டு என்னென்ன ஆப்ஷன் இருக்குதுன்னு பாருங்கள். இந்த எஃப் அப்படிங்கிறது வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஃபாண்ட்டு. ஸோ நீங்கள் கீழே என்ன ஃபாண்ட்டு வேணுமோ அதை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு இந்த ஏன் இருக்கிறது வந்துட்டு உங்களுக்கு ஆப்ஜெக்ட் எவ்வளோ பெருசாக வேணும், ஃபாண்ட்டு சைஸு எவ்வளோ பெருசாக வேணும் அப்படிங்கிறது. ஸோ ஒரு டைட்டில் வைக்கிறீங்க அப்படின்னா இந்த சைஸு, ஒரு சப்டைட்டில்னால் இந்த சைஸு, சின்ன கண்டென்ட் அப்படின்னா இந்த சைஸுன்னு சொல்லிட்டு அதுலேயுமே கொடுத்துருக்காங்க. நீங்கள் இதுலேயுமே இந்த மாதிரி ட்ராக் பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட்டு வந்துட்டு இப்போ நான் ஃபாண்ட்டு வந்துட்டு நார்மலாக ஒரு நல்ல ஃபாண்ட் வச்சுக்கிறேன். நெக்ஸ்ட்டு இது கலர். இது கலர் வந்துட்டு உங்கள் டெக்ஸ்ட்டுக்கு கலர் கொடுக்கறது ஒரு கலர் இது. ஸோ இதெல்லாம் சிங்கிள் கலராக வருது, உங்களுக்கு தெரியுதா? செலக்ட் பண்ணால் அந்த கலர் டேரெக்டாக அப்ளை ஆகிடும். இதே உங்களுக்கு ஒரு பார்டரோட வேணும்னா இந்த மாதிரி அவங்களே ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க.
ஸோ இதில் நீங்கள் எதை செலக்ட் பண்ணுறீங்களோ அது மாதிரி வரும். இதே இது பேக்ரவுண்டோடு வேணும்னா இந்த மாதிரி இங்கேயே நிறைய ஆப்ஷன் அவங்களே கொடுத்துருப்பாங்க, நீங்கள் அதையே யூஸ் பண்ணிக்கலாம். இதை பெருசு பண்ணணுன்னா ஒன்றும் இல்லை, இப்படி நீங்கள் ஜூம் பண்ணிங்கன்னா பெருசாகிடும். கையை வச்சே நீங்கள் இப்படி பெருசு பண்ணும்போது நார்மலாக நம்ம ஃபோட்டோஸ்லாம் பெருசு பண்ணி பார்ப்போம் இல்லையா, அந்த மாதிரி பெருசாகிடும். நெக்ஸ்ட்டு டெக்ஸ்ட்டு பக்கத்தில் பாருங்கள், பார்டருன்னு இருக்கா? ஸோ பார்டரு இப்போ என்ன கலரில் இருக்குது? பார்டரே ஆக்சுவலாக இல்லை இதுக்கு. ஸோ நம்ம இப்போ இதை கிளிக் பண்ணி எடிட்டில் கலர்ஸில் பார்டரில் பாருங்கள், இப்போ பார்டர் விழுகுதா? ஸோ நீங்கள் உங்கள் டெஸ்ட்டுக்கு என்ன கலர் வேணும்னு சூஸ் பண்ணிக்கலாம், அதுக்கு என்ன பார்டர் வேணும்னு சூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி எல்லாமே நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு ஷேடோங்கிறது வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த கீழே விழுகுது பார்த்தீங்களா, உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியும். ஸோ ஷேடோங்கிற நிழல், ஸோ அந்த டெக்ஸ்ட்டுக்கு நிழல் கொடுக்குறோம். ஸோ இதெல்லாம் ஒரு சின்ன சின்ன என்ஹான்ஸ்மெண்ட்டுன்னு சொல்லலாம். ஸோ இதெல்லாம் நீங்கள் கொடுக்குறப்போ உங்கள் வீடியோ இன்னும் கொஞ்சம் நல்லா என்ஹான்சிங்காக தெரியும், அவ்வளோதான். ஸோ பேக்ரவுண்ட், நம்ம பேக்ரவுண்ட் ஆல்ரெடி இருக்குது. ஸோ அதை நீங்கள் கலர் வேறு கலர் வேணுனாலும் நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், இதெல்லாம் அழகாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கலாம், அவ்வளோதான். இப்போ அடுத்து ஏன் இருக்கிறது வந்துட்டு அலைன்மெண்ட்டு. ஸோ உங்கள் இது வந்துட்டு எப்படி அலைன்மெண்ட்டில் வேணும், இந்த சைட்லேருந்து வேணுமா, பேராகிராஃபை வைக்கும்போது இந்த சைட்லேருந்து வேணுமா, அந்த மாதிரி அலைன்மெண்ட். இது போல்டு இத்தாலிக், ஆல்ரெடி போல்டில் இருக்கிறனால இது வந்துட்டு ஆப்ஷன் காமிக்கல, இல்லாட்டி நீங்கள் போல்டு பண்ணிக்கலாம். ஸோ இது 1 2 3 நம்பர் அலைன்மெண்ட் வேணும்னா இப்போ பாருங்கள், இப்போ நான் வந்துட்டு இந்த டாட் கொடுத்துருக்கேன். இப்போது இதை வந்துட்டு எடிட்டில் கிளிக் பண்ணிவிட்டு இதுக்கு நெக்ஸ்ட்டு லைனில் வந்துட்டு இது மேக்கப், இது ப்ராசஸ் அப்படின்னு கொடுக்குறேன் நான். ஓகேவா? இப்படி நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்டு வரும். இப்போ நீங்கள் என்னென்ன கொடுக்குறீங்களோ அது வந்துட்டு நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வந்துகிட்டே இருக்கும். இப்போ கொடுத்துட்டிங்கன்னா பாருங்கள், அதுக்கு ஒரு புல்லட்டோட வந்துட்டு உங்களுக்கு வந்துடும். இது புல்லட்டுன்னு சொல்லுவாங்க. ஸோ இது வந்துட்டு வேணான்னா நீங்கள் ஜஸ்ட்டு டெலீட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், மேக்கப்பை நம்ம ப்ராசஸ் 2 கொடுத்தோம். ஸோ ரெண்டே ரெண்டு மட்டும் வந்துடும். ஸோ இந்த மாதிரி புல்லட் ஆப்ஷன் நீட்டாக உங்களுக்கு ஒரு வீடியோ மேக் பண்ணுறப்போ இந்த மாதிரி புல்லட் ஆப்ஷன்லாம் வச்சுக்கிட்டிங்கன்னா நீட்டாக இருக்கும். ஸோ இப்போ நம்ம டெக்ஸ்ட்டில் வந்துட்டு இதெல்லாம் பார்த்துட்டு இருந்தோம், அவ்வளோதான். டெக்ஸ்ட்டை பொறுத்தளவுக்கு இந்த மாதிரி தான். நெக்ஸ்ட் ஸோ அடுத்ததாக வந்துட்டு நீங்கள் இந்த மாதிரி அவங்க கொடுத்துருக்கிறது இருக்கு இல்லையா, இந்த டெக்ஸ்ட்டுமே நீங்கள் ஜஸ்ட்டு கிளிக் பண்ணிங்கன்னா பாருங்கள் இப்போ வந்துடுச்சு. இதில் வந்துட்டு நீங்கள் உங்களுக்கு என்ன வேணுமோ அதை எடுத்துக்கலாம். இப்போ விலாகுன்னு இருக்குது, நீங்கள் ஃபஸ்ட்டு விலாக் போடுறீங்கன்னா ஃபஸ்ட்டு விலாக் அப்படின்னு போட்டுட்டு இதுக்கு டேட் இருக்குது பார்த்தீங்களா, அந்த டேட்டை நீங்கள் மாற்றிக்கலாம். இப்போ வந்துட்டு செப்டம்பர் 5 to 11 இருக்குது. இப்போ நம்ம இதை ஜூனில் மேக் பண்ணுறோம். அப்போ ஜூன் 1 ப்ராஜெக்ட் அப்படின்னு நீங்கள் சேவ் பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் இந்த ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஜூன் 1 ப்ராஜெக்ட் அப்படின்னு சேவ் ஆகிடுச்சு. இதெல்லாம் நீங்கள் ஸ்டார்டிங்கில் கொடுக்குறப்போ கொஞ்சம் நீட்டாக இருக்கும். ஸோ அவ்வளோதான். டெக்ஸ்ட்டில் நம்ம எல்லாமே பார்த்தாச்சு. Next images. இந்த இமேஜஸ் எதுக்கு யூஸ் ஆகுது? ஏன்னா because நம்ம வந்துட்டு இங்கே இருக்கிற இமேஜஸ் கிளிக் பண்ணோன்னா நமக்கு எக்ஸ்ட்ரா ஃபோட்டோஸ் வந்துட்டு ஆட் ஆகும்னு சொல்லியிருக்கேன் உங்களுக்கு. ஸோ இங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா இது ஆட் ஆகுது. இந்த இமேஜ் எதுக்கு கிளிக் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ பாருங்கள், நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ இந்த ஃபோட்டோவை செலக்ட் பண்ணுறேன்னா பார்த்தீங்களா உங்களுக்கு வந்துட்டு இப்போ இதை ஜஸ்ட் நான் டெலீட் பண்ணிக்கிறேன். இப்போ வந்துட்டு இந்த ஃபோட்டோவுக்கு மேலேயே ஒரு ஃபோட்டோ வேணும் அப்படின்னு நினைக்கிறப்போ இந்த ஃபோட்டோ இப்போ பாருங்கள், இந்த கார்னரில் இந்த ஃபோட்டோ. ஸோ இந்த ஃபோட்டோக்கு மேலேயே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் வேணும். நம்ம இப்போ வீடியோ எடுக்கிறப்ப இப்போ நானே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் வைக்கணும்னு நினைப்பேன். ஸோ ஃபோட்டோக்கு மேலே வேணும் அப்படிங்கிறப்ப இதை செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், ஃபோட்டோஸ், இதில் ஃபோட்டோஸ் மட்டும்தான் வைக்க முடியுமா அப்படிங்கிறதுல வீடியோவுமே வைக்க முடியும். ஸோ இப்போ நீங்கள் இதை வச்சுக்கிறீங்க அப்படின்னா, ஸோ இதுக்கு சின்னதாக்கிக்கலாம், பெருசாக்கிக்கலாம். இப்போ பாருங்கள், இதை நான் எவ்வளோ வேணுமோ அந்த லென்த்துக்கு வச்சுக்கிறேன். இப்போ நான் ப்ளே பண்ணுறேன் பாருங்கள், இந்த வீடியோவும் ஓடிட்டுருக்கும், அது கூட வந்துட்டு சைடில் இந்த வீடியோவும் ஓடிட்டுருக்கும்.
ஸோ இப்போ நான் ஜஸ்ட்டு பேசிகிட்டு இருக்கிறனால அது ரெக்கார்ட் ஆகிட்டுருக்கு. ஸோ உங்களுக்கு ஸ்டாப் அப்படிங்கிற பட்சத்தில்.
ஸோ உங்களுக்கு ஃபோட்டோஸ்க்கு மேலேயே 2 3 வீடியோ ஆர் ஃபோட்டோஸ் வேணும்னா அதை வந்துட்டு இது வரையாக இன்சர்ட் பண்ணிக்கலாம். ஸோ இதில் ஃபோட்டோஸ் வீடியோ மட்டும் இல்லை, ஸ்டிக்கர் ஆப்ஷனுமே இருக்குது. இப்போ ஸ்டிக்கரில் இப்போது மேபி உங்களுக்கு ஒரு ஹாப்பி பர்த்டே அப்படிங்கிறத க்ரியேட் பண்ணுறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் இதில் நீங்கள் டைப் பண்ணாலே போதும். இப்போ பாருங்கள், அதுவே சர்ச் ஆகி வந்துடும். ஸோ இதில் நிறைய ஆப்ஷன் இருக்குது. இப்போ இந்த இதை நான் தூக்கி வச்சுக்கலாம். ஸோ நீங்கள் டெக்ஸ்ட்டு வந்துட்டு க்ரியேட் பண்ணணும், அப்படி பண்ணணும், இப்படி பண்ணணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் என்ன வேணுமோ அதை வந்துட்டு இந்த இதில் போயிட்டு ஸ்டிக்கரில் போயிட்டு சர்ச் பண்ணிங்கன்னா அந்த ஸ்டிக்கரே உங்களுக்கு வந்துடும். ஸோ அவ்வளோதான். நெக்ஸ்ட்டு இதில் வந்துட்டு நம்ம ஃபோட்டோஸ் வீடியோ ஆட் பண்ணுறது, ஸ்டிக்கர் ஆட் பண்ணுறது பார்த்துட்டோம். லாஸ்ட்டாக இதுதான் நம்ம சொன்ன மாதிரி வீடியோ, உங்களுக்கு வீடியோவில் எந்தெந்த ஃபோட்டோஸ் வீடியோஸ் வேணுங்கிறது. ஸோ நம்ம அதை ஆல்ரெடி ஆட் பண்ணிட்டோம். உங்களுக்கு வேணும்னா இங்கேயும் போய் ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு இப்போ இந்த நான் எல்லோ கலராக தெரியுது இல்லையா, அது பக்கத்தில் தான் நிற்கிறேன். ஸோ அந்த எல்லோ கலருக்கு அடுத்து வேணும் அப்படின்னா இந்த எல்லோ கலர் லாஸ்ட்டில் போய் நின்றுட்டு இங்கே நான் ஒரு வீடியோ அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிவிட்டு இப்போ இந்த ஃபோட்டோ வந்துட்டு கிளிக் பண்ணி நெக்ஸ்ட்டு கொடுத்தீங்கன்னா இதுக்கப்புறம் வந்துடும். இதே இது வந்துட்டு நீங்கள் கொஞ்சம் தள்ளி வேணும் அப்படின்னா எதில் வேணுமோ அந்த எண்டில் போய் நின்றுட்டு நீங்கள் ஆட் பண்ணணும். இப்போ பாருங்கள், ஸோ வந்துருச்சா? எங்கே போய் நின்று ஆட் பண்ணுறீங்களோ அங்கே வந்துடும். நெக்ஸ்ட்டு இந்த ப்ளஸ் பட்டன் இருக்குது பார்த்தீங்களா ஒவ்வொன்றுக்கும் நடுவில், அது என்னென்னு பார்த்தீங்கன்னா டிரான்சாக்ஷன். இப்போ இந்த வீடியோலேருந்து இந்த வீடியோ போகிறப்ப உங்களுக்கு ஒரு ஆக்ஷன் வேணும் அப்படின்னா இந்த ப்ளஸ்ஸை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ இதில் உங்களுக்கு ஆப்ஷன் நிறையா வரும். ஸோ இந்த வீடியோ முடிஞ்சு இந்த வீடியோ வர்றப்ப இந்த மாதிரி வர்றது. So zoom in, zoom out.
ஸோ உங்களுக்கு தெரியுதா? இதே மாதிரி நிறைய ஆப்ஷன் இருக்குது. கண்ணை மூடி திறக்கிற மாதிரி அண்டு ஷட்டர் க்ளோஸ் ஆகுற மாதிரி, இந்த மாதிரி நிறைய ஆப்ஷன் இருக்குது. இதெல்லாம் யூஸ் பண்ணுறப்போ உங்கள் வீடியோ இன்னுமே நல்லா என்ஹான்ஸாக தெரியும். இதுலேயுமே உங்களுக்கு ஒவ்வொன்றுக்காக நீங்கள் செலக்ட் பண்ணிகிட்டு இருக்க தேவையில்லை. அப்ளை டு ஆல் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா இந்த பார்த்தீங்கன்னா ப்ளஸ்ன்ற இந்த எல்லா இடத்துலையுமே இது அப்ளை ஆயிரும். ஸோ நீங்கள் ஒன் டைம் செலக்ட் பண்ணாலும் போதும், அப்ளை டு ஆல் கொடுத்துக்கலாம். பார்த்தீங்களா உங்களுக்கு டிரான்சாக்ஷன் தெரியுது. இப்போ நான் ஜஸ்ட்டு ப்ளே பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். ஸோ அவ்வளோதான். ஸோ மேக்ஸிமம் உங்களுக்கு இருக்கிற எல்லா ஒரு பேசிக்கான ஒரு விஷயம் எல்லாமே பார்த்துட்டோம்னு நினைக்கிறேன். ஸோ இதில் ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா சொல்லுங்கள், நான் தனித்தனியாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஒரு வீடியோ எப்படி ஆடியோ சேர்க்குறது இல்லை ரெக்கார்ட் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே நான் தனித்தனியாக போடுறேன். இப்போ இது எல்லாமே நம்ம பண்ணி முடிச்சிட்டோம் அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் இங்கே மேலே இருக்குது பார்த்தீங்கன்னா இந்த ப்ளூ கலர், அதை கொடுத்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். டவுன்லோட் பண்ணுறது ஒன்றுமே இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா இதிலே கேட்கும் 520p 720p pixel range, இதெல்லாம் 1080 140, அது 1440 அப்படின்னு காமிக்குது இல்லையா? இதில் உங்களுக்கு எது வேணுமோ நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். இப்போ நான் 1080ல் வச்சுட்டு இதில் 30 செலக்ட் பண்ணிக்கோங்க. 30ங்கிறது தான் வந்துட்டு நார்மல் யூடியூப்பில் எல்லாருமே பார்க்குற மாதிரி இருக்கும். இல்லை நீங்கள் நல்ல ஒரு ஹெச்டியாக நீங்கள் டவுன்லோட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா 140ல் வச்சு 50ல் வச்சுக்கோங்க. ஸோ நான் நார்மலாக வந்துட்டு 1080pயில் போட்டு 30 ஃப்ரேம் தான் வைப்பேன் நான். ஸோ பிட் சைஸ் இதுவுமே உங்களுக்கு வந்துட்டு 10 to 15 வரையும் வச்சாலே உங்களுக்கு நார்மலாக ஆவரேஜான வீடியோஸ்க்கு ஓகேவாக இருக்கும். ஸோ நான் ஒரு 13 வச்சு இதை எக்ஸ்போர்ட் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ப்ராசஸ் ஆகி வந்துடும். இது எங்கே எப்போ ப்ராசஸ் ஆகி முடிக்குதோ அப்போ டேரெக்டாக உங்கள் கேலரிக்கே இந்த ஃபைல் வந்துட்டு அப்லோட் ஆகிடும். ஸோ கேலரியிலேருந்து நீங்கள் டேரெக்டாக யூடியூப்பில் அப்லோட் பண்ணிக்கலாம், அவ்வளோதான். இந்த ஆப் வந்துட்டு ஃபுல்லாகவே நான் இப்போ சொல்லியிருக்கிறது ஃப்ரீயாக எப்படி எடிட்டிங் பண்ணுறது அப்படிங்கிறது தான். இதில் நீங்கள் அமௌண்ட் போடும்போது இன்னுமே உங்களுக்கு நிறைய ஃபீச்சர்ஸ் கிடைக்கும். பட் நீங்கள் இப்போ ஸ்டார்டிங்குன்னு இல்லை, இப்போ எனக்கு 40,000 சப்ஸ்கிரைபர் இருந்தாலும் நானுமே விஎன்ல இன்னுமே ஃப்ரீ ஆப் தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். பட் ரொம்பவே நல்லாயிருக்கு, நீங்களும் யூஸ் பண்ணி பாருங்கள். ஸோ நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இது ப்ராசஸ் ஆகி முடிச்சோன்னே கேலரியில் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக டவுன்லோட் ஆகிடும். ஸோ இதுக்கப்புறம் நீங்கள் எடிட் பண்ண வீடியோ ஜஸ்ட்டு உங்கள் யூடியூப் சேனலில் அப்லோட் பண்ணுறது தான். அந்த அப்லோட் பண்ணுற வீடியோ ஆல்ரெடி நம்மளோட சேனலில் அப்லோட் பண்ணிட்டேன். எப்படி நம்ம வீடியோ வந்துட்டு அப்லோட் பண்ணுறது, கேலரியில் இருக்கிற வீடியோவை எப்படி அப்லோட் பண்ணுறது அப்படிங்கிறத நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன். அந்த வீடியோ போய் செக் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கலாம். இதில் ஏதாவது டவுட் இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அல்லது இதில் ஏதாவது புரியாமல் இருக்குது, இல்லாட்டி இது இல்லாமல் வேறு ஏதாவது உங்களுக்கு டவுட் இருக்குனாலும் சொல்லுங்கள். அதையுமே நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். Thank you.